இந்த புருஷன்மாருங்களுக்குலாம் நான் ஒரு விஷயத்தை சொல்லியே ஆகணும். சாப்பிடும்போது பொண்டாட்டிங்க பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாங்கல்ல, என்னைக்காவது அது எதுக்கு என்னன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க ஒவ்வொரு பருக்கையா திங்கிறீங்களா, இல்ல ஒரே தடியா முழுங்குறீங்களான்னு பாக்குறதுக்கு நினைக்கிறீங்களா? இல்ல நம்ம ஒரு வேளை அழகா சாப்பிடுறோம், நம்ம சாப்பிடுற அழகா நம்ம பொண்டாட்டி பார்த்து ரசிக்கிறதுக்கு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு ஒன்றும் நாங்க ரசிக்கிற அளவுக்கு நீங்க அவ்வளோ டீசெண்டாலாம் சாப்பிடல. 10 நாள் காஞ்சு போன எரும மாடு கழனி தண்ணிக்குள்ள கழுத்த விட்ட மாதிரி மேயி மேயின்னு மானகட்டத்தனமா சோறு திங்கிறீங்க. ஸோ அந்த சாப்பாடு சாப்பிடும்போது நாங்க ஏன் பக்கத்துல உட்காந்துருக்கோம் இன்ன வரைக்கும் யாராவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இல்ல. அதுக்கான ட்விஸ்ட்டையும் அதுக்கான கருத்து என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்துருக்காளே, நமக்காக வெளியில போய் உழைச்சிட்டு வர புருஷனுக்காக ஆசாசியா சமைக்கிறாளே, அதுவும் என்னங்க செய்ய, காலையில என்ன செய்யட்டும், நைட் என்ன செய்யட்டும், மதியானம் என்னங்க வேணும்னு கேட்டு கேட்டு செய்யற பொண்டாட்டி கிட்ட ஒரு நாளாவது, ஏமா நீ வச்ச சாம்பார் சூப்பரா இருக்கு, அந்த வத்த குழம்புல அந்த வத்தலெல்லாம் போட்டு பாத்தியா, குறிப்பா அந்த சொண்டக்கா வத்தல் சான்ஸே இல்ல, என்னைக்காவது உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை பொரியல், ஆமா அந்த பால் பாயசம், கொழுக்கட்டை இதெல்லாம் நல்லா இருக்குன்னு என்னைக்காவது என்னைக்காவது ஒரு நாள் சொல்லிருக்கீங்களா? ஆனா நல்லா இல்லைன்னு சொல்றீங்களோ இல்லையோ, நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. ஆனா திங்கும் போது பாருங்க, ஒரு வார்த்தை கூட அம்மா சூப்பரா சமைச்சிருக்க, நீ சாப்பிட்டியா, புள்ளைங்க சாப்பிட்டுச்சான்னு கேட்டதே கிடையாது. ஆனா சட்டியில பாரு ஒண்ணு கூட மிச்சம் இருக்காது, எல்லாத்தையும் வழிச்சு நிக்கிறாங்க. சோ இதுக்கப்புறம் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு ஏஞ்சி போற மாதிரியும் நாங்க சர்வெண்ட் மாதிரி நினைக்காம கட்டின பொண்டாட்டி சமைச்சதை நீங்க பாராட்டுங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.